மலையக மக்களுடைய சம்பள உயர்வுக்கு எதிர்ப்பில்லை என்று இன்று மலையகம் முழுவதும் மக்கள் கொதித்து எழுந்திருக்கின்றார்கள். இன்று மலையகத்திலே இவர்களுக்கு எதிராக தேங்காய் உடைக்கப்படுகிறது. இனியும் இவர்களுக்கு மலையகத்துக்கு செல்ல முடியாது. எதிர்க்கட்சிக்கு கொஞ்சமாவது வாக்குகள் மிஞ்சி இருந்தால் அது மலையகத்தில் தான் இருந்தது. அதுவும் இப்ப இல்லாமல் செய்து விட்டார்கள் இவர்கள் கை கரங்களாலே. எனவே அன்பார்ந்த வடக்கிலும் தான், வடக்கு கிழக்கு எல்லா இடமும் உங்களுடைய ஆட்டம் முடிந்து விட்டது. இனி இந்த நாட்டினுடைய தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தினுடைய ஆட்சிதான். எனவே நீங்கள் கதற வேண்டாம், பயங்கொள்ள வேண்டாம். அர்ச்சனா அவர்களே, பயங்கொள்ள வேண்டாம். <laughs> எனவே.
Thank you sir. මගේ නම සටහන් කරලා ප්‍රදීප් මන්ත්‍රීතුමා කිව්වා, මං දෙමළෙන් කියන්නම්. ஒரு ராத பான் நூற்றி அறுபது ரூபா. ஒரு ராத்தல் பான் கொடுக்குற அரசாங்கம் நீங்கள். நான் இருந்திருந்தா ஒரு ராத்த பான் ரெண்டு வாழைப்பழம் கொடுக்கறதுக்கெல்லாம் அரசாங்கத்துக்கு வரவு செலவு திட்டம் தேவையில்லை.
හොඳයි, දැන් ඔබතුමාගේ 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 පොයින්ට් එක කිව්වේ නෑනේ.
ஒரு ராத்த பான் தானே ஐயா கொடுக்குறீங்க நீங்கள். உங்களால முடிஞ்சால் ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபான்னு கூட்டுங்கோ.
හරි, අපි විවාදයට
உங்களோட இனத்துக்கு கொடுக்கறதே ஒரு ராத்த பான். வெக்கமா இல்லை உங்களுக்கு? வெக்கமா இல்லையா ஐயா? என்ன ஐயா அரசாங்கம் நடத்துறீங்க?
ගරු මන්ත්‍රීතුමා.
நன்றி.